அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சீசா சம்பந்தமாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அரபு நாடுகளில் வந்து பயன்படுத்தப்படுகின்ற இந்த சீசாவை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஹலாலா இது அல்லது ஹராமா என்ற ஒரு அமைப்பில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக வந்து புகைத்தலை இஸ்லாம் வந்து ஹராம் என்று சொல்கிறது. புகைத்தலை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் ஹராம் என்று சொல்கிறது. எப்படி மதுபானம் ஹராமோ அதே போன்று புகைத்தலும் ஹராம் என்பதுதான் இஸ்லாமிய சட்டமாக இருக்கிறது. அப்போ இந்த அடிப்படையில் சீசாவை பொறுத்த வரைக்கும் இது புகைத்தலோடு சம்பந்தப்பட்ட ஒன்றாகவும் அதே நேரத்தில் வந்து மதுபான வகைகளில் சம்பந்தப்பட்ட ஒன்றாகவும் இருக்கிறது. இதில் இரண்டு விடயங்களும் இதில் கலக்கப்படுகின்றதால் இது ஹராம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் வந்து புகைத்தலில் மனிதனுக்கு தீங்கு தரக்கூடிய அனைத்து பொருட்களும் இதில் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக இதில் வந்து டொக்சின்ஸ் சொல்லக்கூடிய கார்பன் மோனாக்சைடு என்று சொல்லக்கூடிய ஒரு வாயு இருக்கிறது. இது வந்து உடம்பில் இருக்கக்கூடிய ஒட்சிசனை வந்து செயலிழக்க செய்யக்கூடியது, அதாவது ஒட்சிசனுடைய ஓட்டத்தை வந்து செயலிழக்க செய்யக்கூடியதாக இந்த கார்பன் மோனாக்சைடு என்று சொல்லக்கூடிய ஒரு வாயு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று சிகரெட்டில் இருக்கக்கூடிய நெக்கோட்டின் என்று சொல்லக்கூடிய ஒரு நச்சு பொருளில் இருக்கிறது. டார், கார்பன் மோனாக்சைடு போன்றவற்றெல்லாம் இதிலே உள்ளடங்கலாக ஒன்றாகத்தான் ஒரு கலவையாகத்தான் இந்த சீசா இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து சீசாவில் வந்து புகைத்தலில் இருப்பதுன்ற பதார்த்தங்களை விட அதிகமான பதார்த்தங்கள் வந்து நச்சு பொருட்கள் வந்து வேதிப்பொருட்கள் வந்து இந்த சீசா என்று சொல்லக்கூடிய இந்த புகைத்தல் முறையில் இருப்பதை தான் இன்றைய ஆய்வாளர்கள் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். பொதுவாக வந்து எப்படி சொல்கிறார்கள் என்றால், ஒருவர் வந்து ஒரு முறை சீசாவை பயன்படுத்துகின்ற போது அவர் 100 முறை சிகரெட் அருந்திய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார். அதாவது அவருடைய நுகர்வு அந்த கார்பன் மோனாக்சைடு அல்லது அந்த நெக்கோட்டின் என்று சொல்லக்கூடிய அந்த நச்சு பொருட்களுடைய நுகர்வை பொறுத்த வரைக்கும் ஒருவர் வந்து சீசாவை பயன்படுத்துகின்ற போது 100 முறை அவர் சிகரெட் புகைத்த ஒரு நிலைமைக்கு இவர் ஆளாகின்றார் என்று சொல்கிறார். அதே நேரத்தில் வந்து தவறாக இதை எப்படி விளங்கி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், பொதுவாக வந்து இந்த சீசாவில் வந்து அந்த பைப்பில் வந்து ஓட்டர் இருக்கும் தண்ணீர். அப்போ இந்த தண்ணீர் வந்து இந்த நிக்கோட்டின், இந்த கார்பன் மோனாக்சைடு போன்றவற்றை உறிஞ்சி எடுப்பதாக இவர்கள் பிழையான ஒரு கற்பனையை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே வந்து ஆய்வாளர்களை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கின்ற நீர் வந்து எந்த ஒரு கோணத்திலும் இதில் இருக்கின்ற கார்பன் மோனாக்சைடையோ அல்லது நிக்கோட்டினையோ வந்து உறிஞ்சுவதில்லை என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த அடிப்படையில் வந்து இந்த சீசாவை பொறுத்த வரைக்கும் இது நேரடியாக வந்து உடலில் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என்பதைத்தான் என்று சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கிறது. எனவே வந்து இந்த அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த சீசா முறையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து இன்றைக்கு வீடுகளிலே அதை பயன்படுத்துகிறார்கள். அந்த வீடுகளிலே பயன்படுத்துகின்ற போது பக்கத்தில் இருக்கின்ற சிறுவர்கள் அல்லது பெண்களுக்கு கூட, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கூட பாரிய பாதிப்பை ஏற்படுத்துவதாக என்று சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. எனவேதான் இதிலே வந்து எந்த விதமான ஒரு நன்மையும் கிடையாது. இது சிகரெட்டை விட மிகவும் ஆபத்தான என்று சொல்லப்படுகின்ற காரணத்தினால் இது நிச்சயமாக இஸ்லாத்தில் வந்து ஹராம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், லா துல்கு பிஐதிக்கும் இலா துஹுலுக்கத்தி, உங்களுடைய கரங்களை நீங்கள் அழிவின்பால் கொண்டு செல்ல வேண்டாம். அப்போ இது வந்து எங்களை நாங்கள் அழித்துக் கொள்கின்ற ஒன்றாக இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு முஷ்கிரின் ஹராம், போதை தரக்கூடிய எல்லாமே ஹராம் என்று சொன்னார்கள். எனவே இந்த சீசாவை பொறுத்த வரைக்கும் இதை குடிக்கின்றவர்களுக்கு ஒரு வகையான உந்துதல் சக்தியையும் போதையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். எனவே போதை தந்தாலும் அல்லது தராவிட்டாலும் அதில் இருக்கின்ற நச்சு பொருட்களும் அதில் இருக்கின்ற மனித உடலுக்கு தீங்காக இருக்கின்ற பொருட்களும் வந்து இது இயல்பாகவே ஹராம் என்ற ஒரு நிலைக்கு சென்று விடுவதை நாங்கள் பார்க்கிறோம். உதாரணமாக ஒரு மதுபானம் குடித்து விட்டால் அவருக்கு போதை தரவில்லை என்பதற்காக அந்த மதுபானம் அவர் அருந்தியதற்கு அது ஹலால் என்பது அர்த்தம் அல்ல. ஒன்று தடை செய்யப்பட்டு விட்டால் அது எந்த ஒரு நிலையிலும் அது ஹராமாகத்தான் இருக்கும் என்பதை தான் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. எனவே இன்று பயன்படுத்துகின்ற, குறிப்பாக இந்த அரபு நாடுகளிலே பயன்படுத்தப்படுகின்ற இந்த சீசாவை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்துக்கு முரணானது. இது வந்து தடை செய்யப்பட்ட ஒன்று, இது வந்து உடலுக்கு தீங்கு தரக்கூடிய ஒன்று. எனவே இஸ்லாத்தில் வந்து இது தடை செய்யப்பட்டது என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது.